நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கர்நாடக மாநிலம் விஜயபுரா மாவட்டத்தில் சயான் கிராமத்தில் இரண்டு வயது ஆண் குழந்தை முப்பது அடி ஆழ ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்தது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் குழந்தையை மீட்க பதினைந்து மணி நேரத்திற்கு மேலாக போராடி மீட்டனர். கோவை சாய்பாபா காலனியை சேர்ந்த நீரியல் நிபுணர் ஆர் கே சிவனப்பன் வயது மூப்பு காரணமாக நேற்று முன்தினம் கோவையில் காலமானார். கோரக்பூர் ஐஐடியில் படித்து அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் நீர் மேலாண்மை, நவீன பாசன வடிகால் முறைகள் குறித்த படிப்புகளை பயின்று கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் டீனாகவும் பணியாற்றி ஐநா சபையின் வளர்ச்சி திட்டம், உலக வங்கி, உலக நீர் ஆய்வு நிறுவனம் உள்ளிட்ட உலகளாவிய அமைப்புகளுக்கும் ஆலோசகராக இருந்தவர். தமிழக அரசின் திட்டக்குழு உறுப்பினராக பணியாற்றிய பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார். நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரை எழுதியுள்ளார். வயது மூப்பு காரணமாக கோவையில் நேற்று முன்தினம் காலமானார். திண்டுக்கல் அருகே கோயிலில் கொள்ளை முயற்சி. திண்டுக்கல் அருகே பொன்னிமாந்துறையில் இருந்து குட்டியப்பட்டி செல்லும் வழியில் எம்ஜிஆர் நகரில் உள்ள பிடாரி அம்மன் கோவிலில் மர்ம நபர்கள் கோயில் உண்டியலை உடைத்து அதிலுள்ள பணத்தை எடுக்க முயற்சி செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வடமதுரை பகுதியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருசக்கர வாகனம் மற்றும் நகை கொள்ளை போனதாக தகவல். வடமதுரை காவல்துறையினர் தீவிர விசாரணை. வடமதுரை மகாலட்சுமி நகர், ஓம் சக்தி கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் கொள்ளையர்கள் கைவரிசை. முள்ளம்பட்டி பகுதியில் கொள்ளையர்கள் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும்போது பொதுமக்கள் சத்தமிட்டதால் ஒரு இருசக்கர வாகனத்தை மட்டும் விட்டுவிட்டு கொள்ளையர்கள் தப்பியோட்டம். விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை. துளசிதாசர் எழுதியுள்ள ஸ்ரீராம் சரித மானஸ் என்ற ராமாயண கதை ஐநூற்றி இருபத்தி இரண்டு தங்கத்தகடுகளில் எழுதி அயோத்தியிலுள்ள ராமர் கோவிலில் ஒப்படைக்கப்பட உள்ளது. இது சென்னையில் உள்ள உம்மிடி பங்காரு நகைக்கடையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ராமாயண புனித நூல் வரும் எட்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவிலுக்கு அனுப்பப்பட உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் செய்த மனு தாக்கல் அடிப்படையில் தனிநபரின் தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான தகவல்களை முறையான சரிபார்ப்பிற்கு பின் வெளியிட சரியான வழிகாட்டுதல்களை பத்திரிகை கவுன்சில் உருவாக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் இருபதாம் தேதிக்கு பின் கொரோனா தொற்றுக்கு மத்தியில் இந்திய ரயில்வேயில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகைகளை திரும்பப் பெற்றதன் வாயிலாக கடந்த நான்கு ஆண்டுகளில் ஐந்தாயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேல் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கேரள மாநிலத்தில் இருந்து பாட்னாவிற்கு சூப்பர் ஃபாஸ்ட் விரைவு ரயிலில் டிக்கெட் பரிசோதகர் வினோத் டிக்கெட் இல்லாத பயணிக்கு அபராதம் விதித்ததும், டிக்கெட் வாங்காமல் பயணித்த வடமாநில தொழிலாளி டிக்கெட் பரிசோதகரை ஓடும் ரயிலிலிருந்து கீழே தள்ளியதில் எதிரே வந்த மற்றொரு ரயிலில் அடிபட்டு உயிரிழந்தார். சக பயணியர்கள் அளித்த புகாரின் பேரில் திருச்சூர் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். சம்பவத்திற்கு காரணமான ஒடிசாவை சேர்ந்த கஞ்சம் பகுதி ரஜினிகாந்த் என்ற தொழிலாளியை கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். எஸ்ஆர்எம்யூ, டிஆர்இயூ என்ற ரயில்வே ஊழியர் சங்கங்கள் கண்டனம் தெரிவித்துள்ளன. நமது கோவை மாவட்டத்திற்கு உயிர் நாடியாக விளங்கும் சிறுவாணி அணையில் நீர் மிகவும் குறைவாக இருப்பதாலும், மேலும் பில்லூர் நீர்த்தேக்கத்தில் நீர் மிகவும் குறைவாக உள்ளதாலும் பொதுமக்கள் அனைவரும் தண்ணீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.